அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி முட்டை அமிலம் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ரெண்டு முட்டை எடுத்துக்கிட்டேன், நாட்டு சர்க்கரை எடுத்துக்கிட்டு எலுமிச்சை சாறு புழிஞ்சி வச்சுக்கிட்டேன். எலுமிச்சை பழத்தை இந்தமாரி ஒரு கண்ணாடி ஜார் எடுத்துக்குவோம். இதில் முட்டையை போட்டுக்கலாம். ரெண்டு முட்டையை போட்டாச்சு. இப்போ எலுமிச்சை சாறு ஊற்றிக்கலாம். மூழ்கிற அளவுக்கு ஊற்றியாச்சு. இப்போ நாட்டு சர்க்கரையை போட்டுக்கலாம். நாட்டு சர்க்கரையும் போட்டாச்சு. இப்போ அந்த தோலெல்லாம் அப்படியே சின்ன சின்னதாக கட் பண்ணியோ இல்லை மிக்சியில் போட்டு அரைச்சி அதையும் போட்டுக்குவோம். எலுமிச்சை தோலை இந்த தோலையும் அரைச்சி போட்டாச்சு. இதுலேயே இதை அப்படியே மூடி வச்சிடலாம்.
முட்டை அமிலம் தயாரிச்சாச்சு. இப்போ அப்படியே வச்சிடலாம் கண்ணாடி பாட்டிலோட. முப்பது நாள் கழித்து பார்க்கலாம். முப்பது நாள் கழித்து ரெடி ஆகிடுச்சிங்க. அப்படியே முட்டை பூத்துட்டு வந்திருக்கு. அதை அப்படியே ஒரு குச்சியை வச்சு கிளறிட்டு நம்ம ஒரு லிட்ரு தண்ணிக்கு பத்து எம்எல் ஊற்றி செடிங்களுக்கு ஸ்ப்ரே பண்ணலாம். வேருக்கும் ஊற்றலாம். செடி நல்லா வளரும், பூச்சி தாக்குதல் இல்லாமல் இருக்கும். நீங்களும் இதேமாரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். Thank you.